இப்போ வந்து உன்னை கைது செய்து நாங்கள் வந்து சிறைக்கு கொண்டு வர போக மாட்டோம், ஆனால் நீ கைது செய்யப்பட்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். இப்போது இதுக்குள்ளே இருக்கின்ற அந்த பெயின், அந்த வலி இருக்கு இல்லைங்களா, அந்த வலியை காஃப்கா வந்து ஒவ்வொரு பக்கம் பக்கமாக அவ்வளவு ஒரு கலாபூர்வமாகவும் அதே சமயத்தில் வலி நிறைந்ததாகவும் சொல்லியிருப்பார். அதே மாதிரி ரஷ்யன் இலக்கியத்தில் மிக மிக முக்கியமானவர் ஆண்டன் செக்காவ். ஆண்டன் செக்காவனுடைய ஒரு சிறுகதை ஒன்று இருக்கும், 6ஆம் நம்பர் வார்டு அப்படின்ட்டு. அது என்ன, அதில் வருகின்ற அந்த நாயகனுக்கு அவர் வந்து புரட்சிகரமான இயக்கங்களோடு சம்மந்தப்பட்டவர். அந்த நாயகனுக்கு எந்த நேரத்திலும் ஒரு போலீஸ் வந்து தன்னை கைது செய்து கொண்டு போய் தன்னை என்கவுண்டர் செய்து சுட்டுக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு ஓயாத சிந்தனை அவனுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். அப்படி ஓயாத இது போன்ற நினைவுகளிலேயே அவர் வாழ்ந்து வாழ்ந்து அவர் வந்து ஒரு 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 பைத்தியம் சம்பந்தமான ஒரு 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 மனநிலை, ஒரு மென்டலாக அவர் மாறிவிடுவார். அவர் கொண்டு போய் அந்த 6ஆம் நம்பர் வார்டில் போட்டு வச்சிருப்பாங்க. இப்படி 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 காலங்காலமாக இந்த காவல்துறை சார்ந்த விஷயங்களை உலகம் முழுக்க, சர்வதேசம் முழுக்க அவர்களுடைய அத்துமீறல்களை அம்பலப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள் படைப்பாளிகள்.
இந்த விசாரணை படத்துல ரொம்ப ராவா கொடுத்திருக்கார் ஒரு விஷயத்தை. ஒரு ஒரு 4 பேர், 4 இளைஞர்கள், 4 இளைஞர்களை எப்படியெல்லாம் இந்த காவல்துறை அவர்களை அணுகுகிறது, அவர்கள் மீது எப்படியெல்லாம் குற்றங்களை சுமத்துகிறது, எப்படி அவர்களை கொலை செய்கிறது என்கின்ற விஷயத்தை அவ்வளவு இறுக்கமாகவும் அவ்வளவு ஆழமாகவும் கொடுத்திருக்கிறார். என்னுடைய நண்பர் கேட்டார், இல்லை இல்லை, இது வந்து ஒரு மாதிரி பிரச்சாரத்தன்மை கொண்ட கதையாக இருக்கிறதே, கொஞ்சம் அழகியலாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே. இல்லை, என்னுடைய பார்வையில பிரச்சாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதை அழகியலா நீங்க கொண்டு போகும் பொழுது அது அடிப்படையிலேயே அடிபட்டு போயிடும். ஒரு பிரச்சாரம் என்பது ஒரு சிந்தனையை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிற, அதுவும் அந்த சிந்தனை வந்து சாதாரணமான சிந்தனை அல்ல, ஒரு யதார்த்தபூர்வமான சிந்தனை. அந்த ஒரு யதார்த்தபூர்வமான ஒரு சிந்தனையை நீங்கள் சொல்ல வேண்டுமானால் அதே யதார்த்தபூர்வமான அதே தளத்திலேயே நின்று கொண்டுதான் நீங்கள் வாழ்வீசியாக வேண்டும். அவ்வளவு அற்புதமாக ஒவ்வொரு காட்சிக்கு பின்னாலும் உள்ள அரசியலை சாதாரண எளிய வாசகன் அல்லது எளிய ரசிகன், எளிய பார்வையாளன் புரிந்து கொள்ளும்படியாக அவ்வளவு அற்புதமாக அந்த காட்சிகள் பின்னப்பட்டிருக்கின்றன. அல்பேனிய எழுத்தாளர் இஸ்மாயில் கத்தாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எழுத்தாளர், அவர் வந்து ஒரு நாவல் ஒன்று எழுதியிருக்காரு. அந்த நாவல் பேர் நான் மறந்துட்டேன். அந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரஜையும் என்ன மாதிரியான கனவு காண்கிறான் என்பதை வேவு பார்த்தல் தான் அந்த நாவல். இவன் என்ன மாதிரியான கனவுகளை இவன் கண்டு கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தனும் என்ன மாதிரியான கனவுகளை கண்டு கொண்டிருக்கிறான் என்று வேவு பார்த்து அதில் அவர்களுடைய கனவுகளை தரம் பிரித்து இதில் யார் யாருக்கெல்லாம் புரட்சிகரமான சிந்தனைகள் இருக்கின்றன, இதில் யார் யாருக்கெல்லாம் இந்த சமூகத்தின் மீது ஒரு பெரிய எரிச்சல் வருகிறது, இதில் யார் யாருக்கெல்லாம் இந்த அரசின் மீதும் இந்த அரசின் நடவடிக்கைகள் மீதும் ஒரு பெரிய வெறுப்போடு இருக்கிறார்கள் என்பதை அழகாக அலசி ஆராய்ந்து பார்த்து அந்த குறிப்பிட்ட அந்த மனிதர்களை அழைத்து வந்து அவர்களை கொன்று விடுதல் தான் அந்த நாவல். இது வந்து ஒரு போஸ்ட் மாடர்னிஸ்ட் நாவல், அதாவது பின்னவீனத்துவ நாவல். ஒரு விஷயத்தை அதனுடைய அழகியலோடும் அதனுடைய பின்னணியோடும் பல்வேறு விதமான காட்சி புலன்களோடும் இன்றைக்கு நாம் முன் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் பின்னவீனத்துவவாதிகள். ஆனால் நம்முடைய இந்த தமிழ் சூழலிலே நாம் நவீனத்துவத்தையே நாம் இன்னும் தாண்டவில்லை.
ஆக இப்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த புதிய இயக்குநர்கள் இப்பொழுதுதான் இதை எல்லாவற்றையுமே தாண்டி கொண்டிருக்கிறார்கள். வேதம் புதிது, திரு Bharathi Raaja அவர்களுடைய வேதம் புதிது படத்திலே பார்த்தீர்களானால் சத்யராஜும் ஒரு ஒரு சிறு பையனும் அங்கிருந்து நடந்து வருவார்கள். ஆறு குறுக்கிடும். அந்த ஆற்றை தாண்டி நடந்து வரும் பொழுது அந்த சிறுவன் கேட்கின்ற கேள்வி, பாலு என்பது உங்களுடைய பெயர், தேவர் என்பது நீங்கள் வாங்கிய பட்டமா என்று சொல்லும் பொழுது உடனே அவர் அவர் நண்பர்களே, நான் வந்து அடிப்படையில் நான் ஒரு எழுத்தாளன். இவ்வளவு கூட்டத்தை நான் பார்த்ததில்லை. ஏன்னா எங்களுடைய இலக்கிய கூட்டங்களுக்கு 22 பேர் 23 பேர் வருவாங்க. அதனாலேயே வந்து அவங்க உடனே என்ன செய்ய, உடனே நாங்கள் வந்து எங்களுடைய ஃபேஸ்புக்கில் எழுதுவோம், 23 பேர் வந்துட்டாங்க ஐயா, 24 பேர் வந்துட்டாங்க ஐயா அப்படின்னு. அதனால எனக்கு ஒரு மாதிரி என்ன பேசுறது, நம்ம ஏதாவது உடனே போய் விடுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில கொஞ்சம் தடுமாறி, தயவு செய்து என்னுடைய மனநிலையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நன்றி. இப்போ அப்படி சொல்லும் பொழுது உடனே இயக்குனர் என்ன பண்றாரு, அந்த சத்யராஜ் வந்து பாலு என்பது உங்களுடைய பெயர், தேவர் என்பது நீங்கள் வாங்கிய பட்டமா அப்படின்னு கேட்கும்போது உடனே சத்யராஜ் வந்து ஒரு 4 அடி அல்லது 5 அடி மறுபடியும் அவர் வந்து அந்த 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 ஆற்றுக்குள்ள போய் நிற்பார். இது வந்து ஒரு கலைஞனுடைய பார்வை. ஒரு கலைஞனுடைய பார்வையில அவன் வந்து அந்த அந்த கேள்வி அவனுக்குள்ள ஏற்படுத்திய அந்த பாதிப்பினால் அவன் மீண்டும் பின்னோக்கி போய்விட்டான் அல்லது இதை விட்டுவிட்டு போய்விட்டான் என்று சொல்லக்கூடிய ஒரு காட்சி புலம், ஒரு உருவக காட்சி. ஆனால் Bharathi Raaja அத்தோடு நிற்கவில்லை. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் பண்றார். என்னன்னா, அந்த கொலை ஆயுதங்கள், அரிவாள், கத்தி, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாவற்றையுமே மூட்டை கட்டி ஆற்றல் கொண்டு போடுறோம். டக்குன்னு ஒரு 2 கைகள் அந்த அந்த அரிவாள், கத்தி, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொண்டு ஆற்றல். இதுதான் நவீனத்துவ இயக்குனரினுடைய வேலை. இதுதான் நவீன சிந்தனையாளன் என்று தன்னை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற இந்த தற்கால ஒரு பின்னவீனத்துவ இயக்குனருடைய வேலை. திரு Bharathi Raaja அவர்கள் எப்பொழுதோ எடுத்ததை இப்பொழுது நாம் பின்னவீனத்துவ பார்வையில் தான் பார்க்க வேண்டி இருக்கிறது.
இப்படியான பார்வைகள் தான், இப்படியான ஒரு விதமான காட்சி புலங்கள் தான் நம்முடைய இந்த தமிழ் மொழியை வேறு ஒரு அரங்கிற்கு நடத்தும். அப்ப இந்த மாதிரியான விஷயத்திலிருந்து தான் பார்க்கிறேன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா மகேந்திரன் மிகப்பெரிய இயக்குனர். அதே சமயத்தில் மகேந்திரன் ஒரு நல்ல கதை சொல்லி, ஆனால் அவர் எடுத்த படங்கள் எல்லாமே பெரும்பான்மையான படங்கள் கதை அவர் அல்ல, புதுமை பித்தனுடைய சிற்றன்னையைத்தான் உதிரி பூக்கள் என்று எடுத்தார். உமாச்சந்திரனுடைய முள்ளும் மலரும் படம் எடுத்தார். சிவசங்கரனுடைய நண்டு என்கின்ற அந்த படத்தை எடுத்தார். இது போல பல விஷயங்களை சொல்லலாம். ஆனால் அதற்கு பிறகு திரு Bharathi Raaja அவர்கள் நிறைய கதாசிரியர்களை உருவாக்கினார். கதாசிரியர்களிடம் கதைகள் கேட்டார், அதை பற்றி படித்தார். ஏனென்றால் என்னுடைய ஒரு பரிதாபமான சூழல் என்னவென்றால், கதை யாரு கதை முடிஞ்சது. என்னுடைய பரிதாபமான சூழல் மீன் என்னை போன்ற எழுத்தாளர்களுடைய சூழ்நிலை என்னவென்றால், கதை யாரிடமும் கேட்பதில்லை. கதையா யோ ஒரு கிடங்கு நிறைய கதை வச்சிருக்கிறையா, என்னங்க அநியாயமா இருக்குது இது. ஆக கதை எழுதுபவன் யார்? ஒரு படத்திற்கான அதனுடைய அத்தனை அடிப்படைகளையும் உருவாக்கி கொடுப்பவன் தான் ஒரு கலைஞன். ஆனால் அந்த கலைஞனை யாருமே இங்கு ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் ஏற்றுக்கொண்டுதான் மிக மிக அற்புதமான ஒரு 20-25 படங்கள் தந்தவர் திரு Bharathi Raaja. இந்த கணத்திலே நான் அவருக்கு நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் வேறு எந்த கணத்தில் என்னால் நன்றியை சொல்ல முடியும்? எந்த இது போன்ற மேடை மறுபடியும் எனக்கு கிடைக்குமா என்று சொல்ல முடியாது. ஆனால் அதற்கு பின்னால் வந்த திரு பாக்யராஜ் அவர்கள் கதை அப்படின்னா ஒன்றும் கிடையாது, கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், ஒளிப்பதிவு எல்லாம் ஒண்ணுதான் என்று அதை ஒரு டேக்காக மாற்றினார். ஆக கதை என்பது இன்றைக்கு இயக்குநரே உருவாக்கம் செய்கின்ற ஒரு விஷயமாக மாறி போய்விட்டது. அதைத்தான் மீண்டும் உடைத்திருக்கிறார் வெற்றிமாறன். எனக்கு மிக பெருமையாக இருக்கிறது. ஏனென்றால் இது போன்ற ஒரு நல்ல நாவலை தேடி பிடித்து அதற்குள் இப்படியான ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை அவர் அலசி ஆராய்ந்து அதை இவ்வளவு அற்புதமாக எடுத்திருக்கிறார். ஏனென்றால் அந்த அந்த படத்தினுடைய இடைவேளையிலேயே அந்த நாவல் நின்று போய்விடுகிறது. அதற்கு பின்னால் இவர் இன்னொரு விஷயத்தை வைக்கிறார்.
போலீஸ் என்பது தெலுங்கில் மட்டுமல்ல, அல்லது ஆந்திராவில் மட்டுமல்ல, போலீஸ் என்கிற அமைப்பு சர்வதேசம் முழுக்க இப்படித்தான் இருக்கிறது என்கின்ற ஒரு மாபெரும் விமர்சனத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இப்படியெல்லாம் தான் பார்க்க வேண்டியிருக்கிறார். நான் நிறைய பேசிவிட்டேன் என்று நினைக்கிறேன். மிக்க நன்றி. உங்களுடைய சார்பாக திரு வெற்றிமாறன் அவர்களை என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு வரவேற்கிறேன்.
கைத்தட்டின வேற போடக்கூடாது, கதை கேட்கணும். நீங்க எல்லாம் உதவி இணை இயக்குநர்கள்லாம் எல்லார்கிட்டையும் கதை இருக்குன்றாங்க. கை தட்டிட்டு மறக்காது.